வாப்பா வாப்பா வாப்பா, வாழ்க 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 வாழ்க.
ஆசீர்வாதம் செய்யுங்க குருவே.
சித்ராகுப்தா, இன்று யார் யாருடைய உயிரை கவர்ந்து வந்திருக்கிறோம், அவர்கள் என்ன பாவத்தை செய்தார்கள் என்று நீ கணக்கு பார்த்து உரைத்தால் அவர்களுக்கு தண்டனை கொடுக்க எனக்கு ஏதுவாக இருக்கும்.
குருவே, ஆகட்டும் ஆகட்டும் குருவே.
நன்றாக பார், யார் உயிரை கவர்ந்து வந்திருக்கிறோம்.
தோ பார்க்கிறேன் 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 பார்க்கிறேன். குருவே, தாம் தாம் தலிக்கி.
டாக்டர் தணிக்கை
ஆமாம், பாமர மக்கள்லாம் விழ வைக்கிறாள்.
அவருடைய மாய வலையில சிக்க வைத்து பணத்திற்காக பல்லை காட்டி தன்னுடைய முந்தானை விரித்து பல குடும்பங்களை கெடுத்து மற்ற தாய்மார்களுடைய வயிற்றிலை சம்பாதித்து கொடுக்கிறாளா?
ஆம், காட்டி காட்டி கெடுத்து ஆமாம்
அவள் அந்த குற்றம் செய்தார்.
என்ன குற்றம் செய்தால்
அந்த டாக்டர் தணிக்காதவள் இத்தனை குற்றங்களை செய்தாளா?
ஆமா குருவே.
பல்லை இணைப்பதோ கஞ்சாலை காட்டுவதோ நம்மளையே முன்னம் அடிக்கிறப்பாளே.
காட்டுவதும் முந்தானி வரவிருக்கிறான்.
அப்படியா?
ஆமா,
அக்னி கபை எரிந்து கொண்டிருக்கிறது பார். அந்த அக்னி கபத்தை அப்படியே தழுவி விடுங்கள்.
ஆகட்டும் குருவே, ஆகட்டும் குருவே.
சாகட்டும் சாகட்டும். அடுத்த உயிரே
அடுத்தது குருவே, குடிகார காந்திப்பன்.
குடிகார காட்டிவிடா.
ஆமாம்.
எங்கே அவன்? இழுத்து வாருங்கள், இழுத்து வாருங்கள்.
இதோ வருகிறான் வருகிறான் வருகிறான்.
தண்டனை கொடுக்கலாம்.
குடிகார காந்திப்பன்.
சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு,
நம்ம சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு, சும்மா கிண்ணு ஏறுது கிக்கு எனக்கு. விட்டறிங்க சல்லிங்க, நான் ஊத்திக்கிட்டேன் மில்லிங்க. அட விட்டறிங்க சல்லிங்க, ஊத்திக்கிட்டேன் மில்லிங்க. குதிரை மேல ஏறி போய் வாங்க போற நில்லிங்க.
சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு, இன்னொன்னு ஏறுங்க.
சிங்காரி சரக்கு. Ladies and gentlemen, I am drink man. My name is Gandiban. குடிகார காண்டிபன். தினந்தோறும் குடிக்கிறது, கும்மால அடிக்கிறது, கண்ட பெண்களை கற்பழிக்கிறது, இதே தான் நமக்கு வேலையே. எந்த வேலை வெட்டிக்கும் போறது கிடையாது. கடையை போய் 12:05க்கெல்லாம் நான் தான் திறந்து வைக்கிறது. கடை திறக்கிறதுக்கு நேரம் கூட நேரா வீட்டுக்கு போய் சாவி வாங்கிறது நானே திறந்து நானே எடுத்து நானே சாப்பிட்டுக்குவேன். கவர்மெண்ட் மாதிரி நானே என்ன அப்படி பார்த்து கிடக்குறீங்க?
இதெல்லாம் பணம் எங்க கிடைக்குதுப்பா?
யாரா என் மொண்டாட்டி தாலியை தாண்டி சேட்டு கடையில வச்சு அதை வச்சு சாப்பிட்டுக்கிறேன் ஒரு வாரமா. அடுத்து உன் மொண்டாட்டி தாலி தாண்டா அறக்க போறேன். நம்மளை கேட்கறதுக்கு இந்த உலகத்துல யாருமே கிடையாது.
குருவே
யாரா
சித்ரகுப்தா,
பாத்தீங்களா குடிகார காண்டிப ஆணவத்தை?
இவன் தான் குடிகார காண்டிபடா.
ஆமாம்,
டேய் குடிகார பாலே, டேய் யாரவ?
யாரா வாத்தா ஓர பேசாடே, வாத்தா ஃபுல்லா சாப்பிட்டுக்கிறேன்.
கட்டின பொண்டாட்டி என்று தெரியாம அடித்துக் கொண்டிருக்கிறான்
வாத்தா பொய்து வெடிக்கிற வரல இந்த ஊர்ல நான் தான் ரவுடி.
டேய்
நம்மள ஆட்ட முடியாது, அசைக்க முடியாது.
காண்டிபா, ஆட்டுறது இருக்கட்டும், அசைக்கிறது இருக்கட்டும்.
யாரவன் வாத்தா சரக்கு அடிக்க வந்தா எழுந்திருக்கிறேன், சேர் போட்டு உக்காந்துங்கிற. எழுந்து வாடா டுபுக்கு, எழுந்து வாடா.
டேய் நீ எங்க இருந்து எடுத்து வந்திருக்கிற தெரியுமா?
எங்க
டேய் எமலோகம் வந்திருக்கிற.
இங்க ஒயின் ஷாப் இருக்குதா?
பார் குருவே.
எமலோகத்திலையா? எமலோகத்திலேடா?
இங்க ரேட்டு கம்மியா?
டேய்
பாண்டிச்சேரி விட இங்க கம்மியா இருக்குமா?
டேய் குடிகார பையல, என்ன டாவா?
என்னடா ஏய் எங்க ஆத்தா என்னடா?
டேய் யமன் தர்மன்.
ஏய் எங்க அப்படியே என்னடான்னு கேப்பா, நீ என்னடா ஆடா டுபுக்கு என்ன பேசுகிறா?
அப்படி
மத்த பழுது பழுது கொடுப்ப.
குருவே அடிக்க வரான் பாரு குருவே.
ஏய் நீ யாரா அவன்? டேய் சரக்கு வாங்கி தரவனா?
சித்ராகுப்தை,
ஓ உனக்கு எடுப்பா?
பார் குருவே.
டேய் நீ அதிலேயே முழுகி கொண்டிருக்கிறாய்.
ஆ என்னடா?
என்னடாவா?
ஏய் சொல்றா.
டேய் குடிகார பையல, டேய் காண்டிபா,
யாரு? நான் குடிகார பையன், இவர் கவர்மெண்ட் வேலை செய்யறாரு. என்ன குடிகார பையன் சொல்லிட்டு நீ காலைல போய் பிளாக்ல தான் வாங்கி குடிக்க போற. வந்தா போனா
வாடா. டேய் யமன்டா, யமன்டா, யம தருமராஜே.
யாரு? யமனா? யமன்னா அந்த பழைய யமனா புது யமனா?
உயிர பழையமே எப்படி புதியமே எப்படி?
பழைய யமன் எருமாட்டு மேல வந்து பொறுமையா உயிரை பிடிச்சி போவான்.
ஆமா,
இப்ப புது யமன் எந்தெந்த வழியில வரா தெரியுமா?
எப்படி வர
டூ வீலர்ல வரான், கார்ல வரான், லாரியில வரான், கும்பலு கும்பலா கும்பலு கும்பலா வாரி முடுறான்.
காண்டிபா? நீ சொல்வது உண்மைதான்பா. அந்த நாள்ல 100 வயசு, 120 வயசு, 110 வயசு வயசானவங்களை கால நேரம் பார்த்து மெதுவா எருமை கடா மீது ஏறி வந்து அவர்களுடைய உயிரை பிடிப்பேன்.
ஆமா. ஆமா.
ஆனா இப்ப எப்படி தெரியுமா? தாய் தந்தை இருக்கிறாங்க, குடும்பம் இருக்கிறது, அக்கா தங்கச்சி இருக்கிறா, மனைவி இருக்கிறா, மக்கள் இருக்கிறா அப்படின்னு பயபக்தியா எவன் வண்டியில போறானோ அவனை கொண்டாந்து பத்திரமா என்ன நடந்தாலும் வீட்டுல சேர்த்துடுறேன்.
ஆமா. சேர்த்துடுற.
தாய் தாம சோறு போடாதவன், அப்பா அம்மாவை அடிக்கிறவன், அக்கா தங்கச்சி தாலி அறக்கிறவன், இருக்கிறதெல்லாம் அழிக்கிறவன், உன்னை போல குடிகார கம்யூனிட்டி அவங்களெல்லாம் புளியா மரத்தால தான் நின்னுக்கிறேன் நான்.
ம் சொன்னார் அவரு. ஆ நீ ஆ
ஆமா, வர்ற வேகத்துல விட்டனா போத பாச கையில தர்றேன்னு வந்து போக வேண்டியதுதான். அவன் தான் புதிய யமனான்.
நல்லவன்லாம் வண்டியில பொறுமையா தான்டா போறான். ஏடா கூட பண்றவன் அக்கறம் பண்றவன் தான் வேகமா வந்து இடிச்சு இவனை காலி பண்ணிட்டு அவன் வீட்டுக்கு போடுறான். இந்த மாதிரிலாம் இட்டு மாதிரியாடா உயிரிடே நல்லா இருப்பியா? மொத்தம் எல்லாரும் சாவுறாங்களே, உனக்கு சாவு வராதா?
டேய் நீ சொல்வதில் வருத்தம் இருக்கிறது. செமனேன போறவர் உயிர் கவர்ந்தர் எதுக்காக தெரியுமா? அன்று பிரம்மன் பிறப்பை பிறக்கும் பொழுது அவருடைய இறப்பு தேதி அன்னைக்கு போட்ட கணக்கு.
அவனை தாண்டா தேடிக்கிறேன் ஒக்காலா போய் அவன் கச்சான்னு வச்சுக்கோ, ஒத்த சாத்து கடாச்சிருவேன். எழுத கம்யூனிட்டி ஒய்கா எழுத கூடாதடா. நான் போய் 135 ரூபாய் காலையில அரிசி கிடக்குறேன்னு என் அக்கௌண்ட்ல என்னடா குடிக்கார காண்டிப்பா வேதனை பட்டு கிடக்குறான்னு காலையில போய் அவங்ககிட்ட கடை வாங்குவான் அப்படின்ட்டு அக்கௌண்ட்ல அனுப்பக்கூடாது 135 ரூபாய்.
டேய், உன்னை போல ஆளெல்லாம் உலகத்தில் இருக்கவே கூடாது. அதனால குடிய கெடுக்குன்னு எழுதி வைக்கிறாங்கல்ல.
என்ன பாட்டில போட்டு தாங்க எவன் தான் குடிக்காதுக்கிறான்?
ஏன்டா குடிக்கிற? ஏன் குடிக்கிற?
குடிக்கிறவங்க வீடு தாண்டா குபேர சம்புத்து, குடிக்காதவங்க வீடுலாம் குட்டி சவுறு.
நீ அப்படி சொல்ற. உன்னுடைய மனைவியின் உள்ள, உன் தாயின் உள்ள எவ்வளவு வேதனைப்படும் தெரியுமா உனக்கு?
ஏய், நல்ல வாயம் சம்பாதிக்க நார வாயம் தாண்டா துண்ணு பார்க்கணும். குடும்பத்துல ஒருத்தன் தான் சம்பாதிக்கணும், மீதி பேர் உக்காந்து துண்டுறான். அதுக்கு என்ன பண்ண சொல்றேன்?
சித்திரகுப்தா,
குருவே, அது மட்டும் கிடையாது குருவே, பெற்ற மகனே கல்லால அடிக்கிறார்.
அவர் சம்பாதிச்சு கொடுப்பாரா?
டேய், ஏண்டா கல்லால் அடிக்கிற குழந்தை?
சரக்கு துட்டு விடல, சரக்கு துட்டு விடல.
சரக்கு துட்டு தரணும்னு
சரக்கு துண்டு கொடுக்க மாட்டான் அடிக்கிற.
அதனால அடிக்கிறியா? உன்னை யமலோகத்துல வந்து நீ எந்த அளவுக்கு எங்கிட்டே வாதாடுறன்னா
அப்பா அம்மா பிள்ளைய பெற்று எடுத்து என்னடா பண்ணு சவுத்துக்கு சொத்து சேர்த்து வச்சா நமக்கு ஒரு புள்ள பிறந்து அது வந்து அந்த சொத்துல அனுபவிச்சுக்கின்னு அப்பா அம்மா தூக்கி போட்டு நம்மளும் கும்பிடுறோம். ஏன்டா நமக்கு கொய்ப்பு? நம்மளே சம்பாதிச்சோமா, நம்மளே சாப்பிட்டோமா, போய் சேரு.
அப்ப நீ பெத்ததுங்க.
ஏன் சேர்த்து வைக்கிறாங்க?
டேய், இவனை விட்டா பொய்து விடுற வழி பேசிக்கிட்டே இருப்பான்.
அவன் சேர்த்துக்கிறான்.
குருவே
இந்த குடிகார பயல கட்டி கட்டி கேட்கிறான்.
ராஜா ஒரு கட்டிங் தான் கூட நாளைக்கு பாத்துக்கலாம். கணக்கு
கட்டிங் கேக்குறான்.
ஆகினாலே எரிகின்ற அக்கினி குழியிலே இவனை தள்ளுகிறா, எரிந்து சாம்பலாகட்டும்.
ஏய் போடா போடா
எங்கன்னா ஜில்லுன்னு இடத்துல இறக்குங்களாண்டா டேய்.
போடா டேய் போடா
அந்தாண்டா டேய்.
ஓ போ அக்கினி குழி.
போடா போடா.
ஓ சித்திரகுப்தா, வந்தவர்களுக்கு தண்டனை கொடுத்து விட்டோம்.
குருவே
இனி யாருடைய உயிரை கவர வேண்டும் சொல்.
குருவே, மணி மதனாபுரி ஆட்ட ஆளக்கூடிய மதனபாலன் விதி முடிகிறது.
அடனே, மதுர பாலனுடைய உயிரா இப்பொழுது புறப்படி மதுர பாலனுடைய உயிரை கவர்ந்து வர வேண்டாம்.
ஆமா,
புறப்படி போகலாம்.
சோறு எடுக்கும்
அபசகுணமா யார பார்க்க கூடாதுன்னு நினைக்கிறனோ, யார் முகத்துல முழிக்க கூடாதுன்னு நினைக்கிறனோ அவன் தான் எதில் வந்து நிற்கிறான். யோ, எதிரில் வரலாமா நாரதரே?
யம தர்மராஜா, எங்க போறீங்க?
ஒத்த பூணூல் இருந்தவன் எதிர வந்த ஐயோ
போகும்போது எங்க போறேன்னு கேக்குறான் குருவே.
வந்தது இல்லாத எங்க போறேன்னு கேட்கறியே. வாயா, அனைத்து தெரிந்த நீ அந்த வார்த்தை கேட்கலாமா?
இல்ல போறீங்களா எங்க போறீங்கன்னு கேட்டேன்.
ஒரு வீட்டில் இருக்கிற ஆம்பளை வெளியே போறதுக்கு முன்னாடி என்னங்க இன்னைக்கு வெளியே எங்கன்னா போக போறீங்களா, எப்ப வரீங்க, எந்த நேரத்துக்கு வரீங்க, நான் சாப்பாடு செய்யறதுக்குன்னு முதல்லயே கேட்டுக்கணும். அவர் அவசரமா பேசல, என்னங்க எங்க வரா, போற வேலை நடக்குமா, நான் என்னத்துக்கு போறேன், நீ எங்க போறேன்னு கேட்டுங்கிறியே. நாரதரி, உன்னிடத்தில் உண்மை சொல்லத்தான வேண்டும்.
மதனபாலனுடைய விதி முடிந்து விட்டதை. அவனுடைய உயிரை கவர்ந்து வர புறப்படுகிறேன் நானே.
யாரு நீயா?
ஆமா, மதனபாலன் உயிரை
மதனபால உயிரியா? நாராயணம் நாராயண நாராயணம். அவன் உயிரை உன்னால முடியாது. போ.
ஏன் முடியாது நாரதரே?
அவன் உயிரை பிடிக்க உன்னால முடியாது.
ஏன் முடியாது?
ஏன்
என்னால் முடியாதது ஒன்றிருக்கிறதா?
இருக்கே?
அவன் விதியை முடித்ததானே கொண்டு வந்து அவனுக்கு தண்டனை கொடுப்பது இந்த யம தருமனுடைய வேலை. ஏன் அவன் உயிரை முடிக்க முடியாது?
அவனுடைய மனைவி யார் தெரியுமா?
யார் அவள்?
சௌந்தரவல்லி, அந்த நாராயணனுடைய பக்தர்.
அடடே, கற்பனை சிறந்தவள்.
ஆமா,
அவள் இருக்கின்ற வரை மதன பாலனை நெருங்க முடியாத?
உன்னால ஒண்ணுமே செய்ய முடியாது.
சாமி, என் கடமையை செய்ய வேண்டும். என் கடமையை செய்யவில்லை என்றால் இரண்டு மலைக்கு நடுவே மயிரடையால் என்னுடைய சிம்மாசனம் கட்டப்பட்டு தொங்கிக் கொண்டிருக்கிறது. அதன் கீழே அக்னியாறு ஓடிக்கொண்டிருக்கிறது. நான் நீதி தவறினால் என் சிம்மாசனம் அருந்து அக்னி ஆற்றிலே விழுந்து என் உயிர் போயிடும். சாமி,
மதனபால உயிரை உன்னால பிடிக்க முடியாதுமா, முடியாதுன்னு நான் சொல்றேன்.
முடிக்க வேண்டுமே. அதற்கு வழி சொல்லுங்க.
ஏதியா
நீங்க சொல்லுங்க வழியை.
இத பார்த்தாயா? ஒரு நாராயணுடைய பக்தனை ஆண்டவன் அழிக்க விடுவாரா?
முடியாது.
முடியாது.
ஆமா,
அதனால அவன் உயிரை காப்பாத்த அவர் எப்பவுமே பக்கத்திலே துணையே இருப்பாரு.
இருக்கட்ட சாமி,
அதனால உன்னால முடியாதுன்னு தான் நான் சொல்ல முடியும்.
என்னால முடியாதா சாமி?
முடியாது.
அதற்கு மார்க்கத்தை நீதான் சொல்ல வேண்டும்.
இதற்கு வழி, அந்த வழி சொன்னா நீ போயிருவ.
ஆமா, துரும்ப தூணாக்கி தூணை துரும்பாக்குற ஆளாச்சு நீ. பிள்ளையும் கிள்ளி விட்டு தொட்டிலையும் ஆட்டுறாள்.
அந்த மதனபால உயிரை நீ பறிக்கணும்னா அவருடைய மனைவி அவனை விட்டு பிரியணும்.
சாமி, அப்படி பிரிய வேண்டும் என்றால்
பிரிஞ்சாதான் அவன் உயிரை நீ பிடிக்க முடியும்.
அவளை பிரிக்க வேண்டும் என்றால் நான் எந்த மார்க்கத்தை செய்ய வேண்டும்?
அதற்கு ஒரு வழி இருக்கிறது.
என்ன வழி?
இருவரும் சந்தோஷமா ஆடிப்பாடி கொண்டிருக்கிறார்கள்.
பலே பலே.
ஆடிப்பாடி கொண்டிருக்கிற நேரத்திலே அவனுக்கு தாக விழா ஏற்பாடு செய்ய வேண்டும் நீதான்.
ஆஹா, இவ்வளவுதானே?
ஆமா, தாக விழா ஏற்பாடு செய்தால் அவனை விட்டு கணவனுக்கு தாகம் தண்ணீர் கொண்டு வர செல்வாள் மனைவி.
அப்படி தாகமனா
அந்த நேரத்தில் அவன் உயிரை நீ சுலபமாக
சைலண்ட் சைலண்ட்.
தனிமையில இருப்பான் மதனபாலன். அந்த நேரத்திலே அவன் உயிரை நான் பிடிக்க வேண்டுமா? சாமி, எதிரே வந்து விட்டீர்களே என்று உங்களை நான் அவமானப்படுத்தியதனால் என்னை இந்த அளவுக்கு வேடிக்காட்டுறீங்களே, நியாயமா?
ஐயா, அப்படி என்ன ஒண்ணு கிடையாது.
சரி, இப்பொழுது புறப்படுகிறேன். நீ சொல்லிய பிரகாரம் அவளுக்கு நாவரட்சி கொடுத்து அவளை தனியாக பிரிக்கிறேன். புறப்படுகிறேன். நான் செல்லுகின்ற வேலை ஆகட்டும்.
வெற்றி உனக்கு.
வருகிறேன்.
நாராயண நாராயண நாராயண. சவுந்தரவல்லி, இந்த நாரதத்திலே எப்போது நீ வாக்குவாதம் செய்தாயோ பார்த்தாயா உனக்கு என்ன நிலைமை ஏற்படுகிறதோ. உன் பின் தொடர்ந்தே வருகிறேன். அங்கு என்ன நடக்கிறது என்று பார்க்கிறேன். நாராயண நாராயணம் நாராயண.
கண்ணே சௌந்தரவல்லி, நம் நாட்டுக்கு செல்வதற்கு இன்னும் சிறிது தூரம் தான் இருக்கிறது.
என்னங்க? அப்படியா?
நாம் இருவரும் ஆடி பாடிக்கொண்டு மகிழ்ச்சியாக செல்ல வேண்டும்.
எப்படி?
ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் பாடலாம்.
ஆஹா,
ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் பாடலாம்.
ஒருவர் சொல்லை ஒருவர் கேட்டு, ஒருவர் சொல்லை
அப்படியா? ஒருவர் கேட்டு
பாடலூரில் ஆடலாம் பாடலாம்.
ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடும் போலே ஆடலாம் பாடலாம்.
ஆஹா ஆஹா, ஏய் மதுரபாலா, உன்னுடைய மனைவி சௌந்தரவல்லியோடு சிறப்பான முறையிலே ஆடி பாடி கொண்டிருக்கிறாயா? <laughs> உன்னுடைய மகிழ்ச்சி இன்றோடு காலி. மறந்தா இந்த யம தர்ம வரை இப்பொழுது
கொட்டு தேனை போல் சொல்லும் வார்த்தைகள், பட்டி பூவை போல் பார்க்கும் பார்வைகள். கொட்டு தேனை போல் சொல்லும் வார்த்தைகள், பட்டி பூவை போல் பார்க்கும் பார்வைகள்.
சொர்க்கம் தேடி செல்லட்டும்,
ஆசை எண்ணங்கள் சொர்க்கம் தேடி செல்லட்டும். ஆசை எண்ணங்கள் அங்கெல்லாம் பொங்கட்டும் காதல் வெள்ளங்கள்.
காதல் வெள்ளம். ஒருவர் மீது
ஒருவர்
ஆடலாம் பாடலாம்.
ஏய் மதுரவல்லி, மதுரபாலா, கணவன் மனைவியாக ஆனந்தமாக ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். <laughs> உங்களுடைய மகிழ்ச்சி, உங்களுடைய ஆனந்தம், உங்களுடைய இன்பம் இன்றோடு காலி. என்னாலே வரண்டா வர்றேன்.
ஆஹா, அப்படியா?
பள்ளி பாடங்கள் இன்னும் என்னென்ன
மன்னன் லீலைகள்
சொல்லித்தாருங்கள் பள்ளி பாடங்கள், இன்னும் என்னென்ன நல்லீலைகள்.
பள்ளி கதைகள் பள்ளி பாடங்கள் இன்னும் என்னென்ன அண்ணலைகள்.
இன்னும் என்னென்ன தங்கை பாவை அங்கங்கள் உங்கள் சொந்தங்கள், தங்கை பாவை அங்கங்கள் உங்கள் சொந்தங்கள்,
ஆஹா, என்னங்க போயிட்டோமா?
எண்ணிக்கொள்ளுங்கள்.
ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடும் போலே ஆடலாம் பாடலாம்.
கட்டி காவல்கள் விட்டு செல்லட்டும், கன்னி பெண் என்னை பின்னி கொள்ளட்டும்.
கட்டிக்காவல்கள் விட்டு செல்லட்டும், கன்னி பெண் என்னை தொட்டு கொள்ளட்டும்,
கட்டி காவல்கள் விட்டு
விட்டு செல்லட்டும்.
கன்னி பெண் என்னை பின்னி கொள்ளட்டும். மயில் பாவை என்னோடு மீத முன்னோடி, மயில் பாவை என்னோடு மீத முன்னோடி, பக்கத்தில் கொஞ்சத்தால் அபோதை கொண்டாடி.
ஆஹா,
ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடும் போலே ஆடலாம் பாடலாம்.
இருந்தாலும் ஆடி பாடிக்கொண்டு வந்து விட்டோம். இன்னும் சிறிதூரம் தான் இருக்கிறது. இருந்தாலும் என் உடல் அனைத்து மயற்சியாக நாவறட்சியாக உள்ளது. ஆகினால் திரு தண்ணீர் கொண்டு வர முடியுமா?
என்னங்க, இந்த கானகத்தில் நான் எங்கு சென்று தண்ணீரை கொண்டு வருவேன்? உங்களை எப்படிங்க தனிமையில் விட்டு செல்வேன்?
கண்ணி சவுந்தரவல்லி, இருந்தாலும் என் நாவறட்சி நீதான் போய்க்காக வேண்டும்.
என்னங்க அப்படியா?
உண்மைதான், என்னால் ஒன்றுமே முடியவில்லை.
ஏங்க, நான் வரும் வரையில் இந்த மரத்துக்கு அடியிலேயே அமர்ந்து கொண்டு இருங்க. உடனடியாக வந்து விடுகிறேன்.
ஆகட்டும்,
அமர்ந்து கொண்டிருங்க.
நான் அமர்ந்து கொண்டிருக்கிறேன், விரைவாக வா.
என்னங்க, என்னவென்றே தெரியவில்லை. உங்களை விட்டு பிரிவதற்கு எனக்கு மனதே வரவில்லைங்க. உங்கள் முகத்தை பார்த்து கொண்டே இருக்க வேண்டும் என்று அவளோடு இருக்கிறதுங்க.
சவுந்தரவல்லி, வருகாலத்திலும் இருவரும் கணவன் மனைவியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்படி கூடது சீர சிறப்போடு தான் வாழப்போகிறோம். என்னை விட்டு நீ பிரிவது கிடையாது, உன்னை விட்டு ஒருபொழுதும் நான் பிரிய மாட்டேன். அப்படி இருக்கிறது ஏன் இந்த தயக்கம்? அந்த தயக்கமே தேவை கிடையாது.
ஆகட்டுங்க.
சென்று விரைவில் வர வேண்டும்.
என்னங்க,
என்னமாயிற்று உனக்கு?
என்னவென்றே தெரியவில்லைங்க. உங்களை விட்டு பிரிவதற்கு எனக்கு மனதே வரவில்லைங்க. உங்க கூடவே இருக்கணும் போல் தெரியும்.
சவுந்தரவல்லி, என் மீது எந்த அளவுக்கு பாசம் வைத்திருக்கிறாய் என்று நான் புரிந்து கொண்டேன், அறிந்து கொண்டேன். இருந்தாலும் என் ஆவார்ச்சி அதிகமாகிவிட்டது, தண்ணீர் தாகம் அதிகரித்து விட்டது. நீதானம்மா தீர்த்து வைக்க வேண்டும். ஒரு கணவனுக்கு ஒரு துன்பம் என்றால் மனைவி தீர்த்து வைக்க வேண்டும், மனைவிக்கு ஒரு துன்பம் என்றால் கணவன் தானே தீர்த்து வைக்க வேண்டும்.
ஆகட்டுங்க.
ஆகினால் விரைந்து சென்று தண்ணீர் கொண்டு வா. தண்ணீர் தாகமாக உள்ளது.
நான் வருகிறேன். அமர்ந்து கொண்டிருங்க.
கொள்ளுங்கள்.